அனைவருக்கும் நமஸ்காரம். நம்ம சேனல்ல குரு பெயர்ச்சி பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் ஃபஸ்ட்டு ராசியான மேஷ ராசிக்கு நம்ம பேசிட்டோம் ஆல்ரெடி. இப்போ நம்ம பேச போகிறது இரண்டாவது ராசியான ரிஷபராசி. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு அடுத்தடுத்து நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். அதாவது ரிஷபராசி காலபுருஷன் இரண்டாவது ராசி. சுக்கிர பகவான் இந்த ராசியோட ஆட்சி புரிகிறார். அதாவது இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த ராசியில பாத்தீங்கன்னா சந்திர பகவான் வந்து உச்சபலம் அடைகிறார். அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, சந்திரனுடைய வீடு வந்து கடகராசி. அங்க வந்து அவர் வந்து ஆட்சி பலம், இங்கே வந்து உச்சபலம். உச்சபலம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா இதுதான் அதிகபட்ச பலம். உச்சத்துக்கு அடுத்தது ஆட்சின்னு சொல்லுவோம். அப்போ மாத்ருகாரகன் மனோகாரகன் என்று சொல்லப்படும் சந்திர பகவான் இந்த இடத்துலதான் அவர் வந்து உச்சபலம் பெறுகிறார். இந்த ரிஷபராசி பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரத்தை இங்க கொண்டு வரும். முதல்ல கிருத்திகை நட்சத்திரம், சூரியன் நட்சத்திரமான கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு மூன்று பாதங்கள். சந்திர பகவானின் நட்சத்திரமான ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். செவ்வாய் பகவானின் மிருகசீரிட நட்சத்திரத்தில் வருகின்ற முதல் இரண்டு பாதம். ஆக மொத்தம் ஒன்பது பாதங்களை உள்ளடக்கியதுதான் இந்த ரிஷபராசி. எப்படி மேஷத்துல செவ்வாய் பகவான் வீட்டுல சூரியன் உச்சபலமோ அது மாதிரி இங்க வந்து சந்திர பகவான் வந்து உச்சபலம். இப்ப இங்க இருக்கிற குரு பகவான் ஜென்ம குருவா இருக்கார் ரிஷபராசிக்கு. ஜென்ம குருவா இருந்தாலும் ரிஷபத்துக்கு எப்பவுமே குரு பகவான் வந்து ஐந்து ஏழு ஒன்பது இடங்களை பார்ப்பார். ரிஷபராசிக்கு வந்து ஜென்ம குருவா இருந்தாலும் பெரிய பாதிப்பெல்லாம் கொடுத்துருக்க மாட்டார். ஏன்னா ரிஷபராசியில இந்த அசுரகுரு சுக்கிர பகவான் வந்து அசுரகுரு, இவர் வந்து தேவகுரு. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இருந்தாதான் ஒரு பலம். கல்யாணம் ஆகணும்னா நம்ம குரு பார்வை மட்டும் பத்தாது, சுக்கிரன் மனசு வச்சாதான் அந்த கல்யாணம் நல்லபடியா முடியும். ஏன்னா சுக்கிரனுக்கு பேரே களத்திரக்காரன், நான் முதல்ல சொல்லியிருக்கேன் உங்களுக்கு.
அதே நேரத்துல கிரகங்களுக்கு வந்து இருக்கிற இடத்தை விட அதோட கண்ணு பார்க்குற இடம் தான் பலம் சொல்லியிருக்கேன். இப்ப ரிஷபத்துக்கு பத்தாம் இடத்துல கும்பத்துல தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் இருந்துட்டு இருக்கார் கடந்த இரண்டரை ஆண்டுகளாக. இப்போ அவரு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வரப்போறார். ரிஷபத்துக்கு பதினோராம் இடம் மீனம் இல்லையா? இப்ப அங்கதான் சனி பகவான் வர்றார் லாபஸ்தானத்துல. இப்ப இங்க இருக்கிற குரு பகவான் மிதுனத்துக்கு போக போறார். அப்ப மிதுனத்துக்கு பாத்தீங்கன்னா பத்தாவது இடம் இல்லையா? அப்போ சனி பகவான் இப்ப மிதுனத்துக்கு பத்தாம் இடத்துக்கு வர்றார். அப்ப ரிஷபராசிக்கு பதினோராவது இடம், மிதுனத்துக்கு பத்தாவது இடம். இப்ப லாபஸ்தானத்துல வர்றதுனால இந்த ரிஷபராசிக்கு ரொம்ப ரொம்ப மிக மிக சிறப்பு. யாரு ரிஷபராசிக்காரன்னு கேக்குறீங்க? சனி பகவான் கரெக்டா பதினோராம் இடம் வர்றாரு. ஆனா இந்த குரு ரெண்டாம் வீட்டுக்கு போறாரு மிதுனத்துக்கு. நல்லா புரிஞ்சுக்கிங்க, ரிஷப ராசிக்கு தான் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம். ரிஷபத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு போக போறார் குரு மிதுன ராசிக்கு. அப்போ ரிஷப ராசிக்கு குரு பகவான் குடும்ப தனஸ்தானம் அதுக்கு போறாரு. குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்துக்கு போறாரு. சனி பகவான் பதினோராம் இடத்துக்கு வந்துட்டாரு. அப்ப லாபஸ்தானத்துல சனி பகவான், குடும்பஸ்தானத்துல குரு பகவான். அதே நேரத்துல ரிஷபராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையா பார்க்கிறார். இப்ப குரு பகவான் என்ன பண்றாருன்னா அவருடைய ஐந்தாம் பார்வை துலா ராசியில விழுது. அது ரிஷபத்துக்கு ஆறாம் இடம். பொதுவா பாத்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆறாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். அதே நேரத்தில் ஆறாம் அதிபதி திசை நடக்கக்கூடாது. யார் ஒருத்தருக்கு ஆறாம் அதிபதி திசை நடக்குதோ ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதாவது அந்த ராசி அதிபதி நல்லா இருந்தாலே கொஞ்சம் கஷ்டம் கொடுப்பாரு, நல்லா இல்லைன்னா ரொம்ப கஷ்டத்தை கொடுப்பாரு. ஆறாம் இடம் தான் இருக்கிறதே ரொம்ப பிரச்சனையான இடம். அது வந்து ருண ரோக சத்ருஸ்தானம். அதாவது வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, இது மாதிரி நெகட்டிவ் சம்மந்தப்பட்டது எல்லாமே ஆறாம் இடம். அதனால அந்த ஆறாம் இடத்தை மறைவு ஸ்தானமா வச்சுட்டாங்க. இப்போ ரிஷபராசிக்கு ஏழாம் இடம் அது என்ன? விருச்சிகம் இல்லையா? இப்ப அந்த விருச்சிகத்தை குரு பகவான் பார்வையும் கிடையாது, சனி பகவான் பார்வையும் கிடையாது. அப்ப என்ன ஆகும்? விருச்சிக ராசிக்கு இப்ப நாலாம் இடத்துல ராகு பகவான் வர போறார், அர்த்தாஷ்டம ராகு. அதே மாதிரி விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது வர போறார் தொழில் ஸ்தானத்துல. இது கொஞ்சம் ரொம்ப நல்லதுன்னு சொல்ல முடியாது.
அப்ப விருச்சிக ராசியில துளாராசி ஏழாம் இடம் விருச்சிக ராசி யாருமே பார்க்கல. அப்ப ரிஷபராசிக்கு குருபலம் இல்லை. குருவோட பார்வை ஏழாம் வீடு, ரிஷபத்துக்கு ஏழாம் இடம் விருச்சிகம். அப்போ ரிஷபராசிக்கு வந்து கல்யாணம்லாம் இப்போ முடிஞ்சிடணும். இந்த மே மாசத்துக்குள்ள கல்யாணம்லாம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா அனுகிரகம் போயிட்டு இருக்கு. இல்லைன்னா ஒரு வருஷம் கொஞ்சம் தள்ளி போகும். இது பொது பலன். உங்களுடைய ஜாதகத்துல குரு பலன் நல்லா இருந்தது, இப்போ ஒரு பொண்ணு புள்ள கல்யாணம் ஆகணும்னு வச்சுக்க, யாருக்கா ஒருத்தர் குரு பலன் இருந்தா கூட கல்யாணம் ஆயிடும். ஏழாம் இடம் என்பது கல்யாணம், கலத்திரம், நண்பர்கள், கூட்டாளிகள், இதெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது பார்ட்னர்ஸ் பிஸ்னஸ்ல அந்த மாதிரி. இப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானமான கன்னிராசிய சனி பகவான் பார்க்கறதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும் ரிஷபராசிக்கு. பூர்வ புண்ணியத்துல பெரியவங்களால ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், இதெல்லாம் இருக்க தான் செய்யும். பூர்வ புண்ணியம் கொஞ்சம் பாதிக்கப்படும். சனியோட பார்வை கொஞ்சம் உக்ரமா இருக்கும். ஜென்ரலாவே சனியோட பார்வை உக்ரன்னுவாங்க. அங்க குருவோட பார்வையும் கிடையாது. ஏன்னா குரு வந்து இப்போ ரிஷபத்துல இருந்து பார்த்துட்டு இருக்காரு. பயிற்சி ஆகும்போது ஒரு மிதுனத்துக்கு போயிடுறாரு இல்லையா, அப்ப பார்வை கிடையாது. ஆனா ஆயுள் ஸ்தானம் ரிஷபராசிக்கு ஆயுள் ஸ்தானம் எது? எட்டாம் இடம் தனுசு. அந்த தனுசுவை குரு பகவான் வந்து தன்னோட ஏழாம் பார்வையா பார்க்கிறார். சனி பகவானும் பத்தாம் பார்வையா பார்க்கிறார். அப்ப தனுசு ராசியை பாருங்க, குருவும் பார்க்க போறாரு, சனியும் பார்க்க போறாரு. அப்ப ஆயுள் ஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆயுள் பலம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ரிஷபராசிக்கு பெரிய பாதிப்பெல்லாம் கிடையாது. ஆயுள் ஸ்தானம் தான் முக்கியம். உயிர் தானே, அதுக்கப்புறம் தான் எல்லாமே. அப்ப அங்க சனி பார்வை குரு பார்வை ரெண்டும் இருக்கிறது விசேஷம். இதை தாண்டி பத்தாம் இடம் ரிஷபத்துக்கு பத்தாம் இடம் எது? கும்பம். அங்க ராகு பகவான் வர்றாரு இல்லையா மே மாசம். குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாம் பார்வையா அந்த தொழிலை பார்க்கிறார். ராகு இருக்க இடத்த குரு பார்க்க போறாரு. அப்ப தொழில் வளர்ச்சி நல்லா தான் இருக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் குறை இருக்காது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு வந்து பத்தாம் இடத்துல சனி பகவான் இருந்தார் இல்லையா, அதாவது கும்பத்துல கும்பத்துல சனி பகவான் இருக்கும்போது அது ரிஷபத்துக்கு பத்தாவது இடம். தொழில்களில் கொஞ்சம் நல்லா தான் இருந்திருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் உங்களுக்கு திருப்தி இருந்திருக்காது. இப்ப பதினொன்னு லாபஸ்தானத்துல சனி போயிட்டு அந்த இடத்துல ராகு வந்து ராகுவோட ராகுவை வந்து குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையை பார்க்கிறாரு. அப்ப தொழில் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடம் ரிஷபத்துக்கு கும்பத்தை குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறாரு. அதே மாதிரி பதினாறாம் இடத்துல லாபஸ்தானத்துல சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு.
ரெண்டாம் இடத்திலேயே குரு பகவான் உட்கார்ந்துருக்காரு. ரிஷபராசிக்கு ரொம்ப நல்லா தான் இருக்கு குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சியும் சரி, சனி பெயர்ச்சியும் சரி, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப பிரமாதம். உங்களுக்கு கல்யாண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருக்கும். பொண்ணு பார்த்துட்டு தான் கொஞ்சம் தள்ளி போகும், அந்த மாதிரி நடக்கலாம். பட் அதுக்கான பரிகாரங்கள் இருக்கு. அதே மாதிரி நம்ம ஜாதகத்துல நல்லா இருந்தாருன்னா நல்லது நடந்துடும், உடனே கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடும். இல்லை கொஞ்சம் தள்ளி போகும். அதே நேரத்துல உங்களுக்கு வந்து ஆயில் பலம் ரொம்ப நல்லா இருக்கும் முக்கியமா. அதே நேரத்துல உங்களுடைய ரிஷபராசிக்கு சனி பகவானும் சரி குரு பகவானும் சரி ரொம்ப அனுகிரக மூர்த்தியா தான் இருக்காங்க, பயப்பட தேவை கிடையாது. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அபீரிதமான வளர்ச்சி தெரியும் ரெண்டு பேருடைய பார்வையை பார்க்கறதுனால. இப்ப உதாரணத்துக்கு ரிஷபராசிக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சனி பகவானும் குரு பகவானும் எட்டாம் இடத்தை பாக்குறாங்க இல்லையா, அப்ப ஆயில் வலுப்பெறும் சொல்றேன் இல்லையா, அதுவே ஒரு பெரிய விஷயம் தானே உங்களுக்கு. அதே மாதிரி பிள்ளைங்க படிப்பு, பூமி பிராப்தம். ஏன்னா ரிஷபத்துக்கு ஐந்தாம் இடம் வந்து கன்னி. சனி பகவான் அந்த கன்னியை பார்த்தா பிரச்சனைகள் இருந்தாலும் ரொம்ப பெரிய கஷ்டங்கள் அந்த அளவுக்கு கொடுத்துட மாட்டார். நான் ஏற்கனவே பொதுப்படையா எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன். இப்ப போற இடமே சனி பகவான் வந்து மீனத்துக்கு, குரு பகவான் வீட்டுக்கு தான் போறாரு. இப்ப அந்த குருவும் பயிற்சி ஆகிட்டு புதன் வீட்டுக்கு போக போறாரு ரிஷபத்துல இருந்து. அப்ப தன் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான குரு பகவான், குரு பகவானுடைய வீடான மீனத்துல சனி பகவான குரு பகவான் சிறப்பாக தான் வச்சிருப்பார். இங்க ஒரு சூட்சமத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த மிதுன ராசி புதனோட வீடு, கன்னி ராசி புதனோட வீடு. கன்னி ராசிய சனி பகவான் பார்க்க போற பார்க்க போறார் சனி பெயர்ச்சி ஆன உடனே. இப்போ அந்த குரு பகவான் வந்து மிதுனத்துல போய் இன்னொரு வீட்டுல உட்காந்துக்கிறார், புதன் வீட்டுல. அதனால ரிஷபராசிக்கு பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானம், அதே நேரத்துல பண வரவு, கொடுக்கிற வாக்கை காப்பாத்துறது, தொழில் முன்னேற்றம், லாபஸ்தானம், இது எல்லாமே வலு வலுப்பெறுது. அதனால பெரிய பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. அதே நேரத்தில் சனி பகவானுடைய மூணாம் பார்வையும் ரிஷபத்து மேல படுது, அதுவும் நல்லதுதான், தப்பு கிடையாது. ஸோ எல்லாமே வச்சு பார்க்கும்போது பொதுப்படையா இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்கு அருமையா இருக்குது. நீங்க செய்ய வேண்டியது வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி குரு பகவானை வணங்குறது.
நெய் தீபம் ஏத்துங்க. அகல் அகல் விளக்குல நெய் விட்டு ஏத்துங்க. பஞ்ச தீபத்துக்கு பதிலா நெய் விட்டு ஏத்துங்க. குரு பகவானுக்கு வந்து அந்த கொண்டக்கடலை மாலை அதையும் போடலாம். அதே நேரத்துல குரு பகவானுக்கு பிடித்த முல்லை மலர் அதில் அர்ச்சனை பண்ணுங்க. ஆலங்குடி கஷேத்திரத்துக்கு போயிட்டு வாங்க. ஆபத் சகாயேஸ்வரர் ஆலங்குடியில குரு பகவானுடையது ஆபத் சகாயேஸ்வரர், அவரை நல்லா வணங்குங்க. கண்டிப்பா இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்கு மிக மிக அருமை அருமையாக இருக்க போகுது. அதுல ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. இந்த வருஷம் வரப்போற மூணு பெயர்ச்சிகள், அதாவது சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, மூணுமே ரிஷபராசிக்கு மிக மிக அருமையாக தான் இருக்குது. நெகட்டிவ் எதுவுமே நீங்க யோசிக்காதீங்க. அதே நேரத்துல சிம்மத்துல வர நாலாம் இடத்துல வர கேது பத்தி நீங்க எதுவும் பயப்பட தேவையில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா ராகு கேது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்பங்கள், ஒரு பாம்போட தலைனா கேது, உடல் வந்து ராகு. இந்த குரு பகவானுடைய பார்வை ராகுவை பா பார்க்க போறார் ஒன்பதாம் பார்வையா மிதுனத்திலிருந்து. அப்ப ரிஷபத்துக்கு அந்த ரிஷபத்துக்கு பத்தாவது இடம் தொழில் ஸ்தானம். அதனால தொழில்லாம் பெரிய பாதிப்பே வராது, நான் முதல்ல சொல்லிட்டேனே. அதுமாதிரி ராகு கேது தனித்தனியாக செயல்பட முடியாது. ஒன் எயிட்டி டிகிரியில் ஒன்றா தான் மாறும். நிச்சயம் நல்ல ஒரு அருமையான வளர்ச்சி. இதெல்லாம் பொதுப்படையானதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். உங்களுடைய சுய ஜாதகத்தை முடிஞ்சளவு எல்லாருமே ஜோசியர்கிட்ட செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா மூணு பயிற்சி இந்த வாட்டி வருது. திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி, வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த வருஷம் தான். மற்றபடி குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாம் இந்த மே மாசம் வருது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. அதனால எல்லாருமே குரு பகவானை பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுக்காக உங்க குடும்பம் க்ஷேமார்த்தமா இருக்கணும். நன்னா குடும்பத்தில் இருக்க எல்லாருமே சுபிக்ஷமா ஆரோக்கியமா செல்வ செழிப்போட தெய்வ அனுக்கிரகம் பொருந்தி உங்க குடும்பம் நல்ல அபிவிருத்தியா இருக்கிறதுக்கு எல்லாம் வல்ல எம்பெருமானை மனதார பிரார்த்திக்கிறேன். ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய.